அடுத்த மகர்ஷிஹி கபிலாச்சாரியா 535 கபிலாச்சாரியா, கபிலாச்சாரியராக பகவான் அவதாரம் செய்தான். 529 543 வரைக்கும் கபிலாச்சாரியர்னு பார்த்தோம். ஒரு ஒரு அவதாரம்னா அந்த அவதாரத்தை முதல்ல சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் தானே அதனுடைய அர்த்தத்தை பார்த்தோம். நாம மத்ஸ்யாவதாரம், அதுக்கு ஒரு 13 திருநாமங்கள்னா முதல்ல மத்ஸ்யாவதாரம் சரித்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு திருநாமமா பார்த்தோம். திருப்பாற்கடல் கடைந்த சரித்திரம்னா அப்போ முதல்ல அந்த திருப்பாற்கடல் கடைந்த சரித்திரம் அரை மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு ஒரு திருநாமமா பார்த்தா வேகமா பார்த்துடலாம். அப்படித்தானே இது வரைக்கும் பார்த்தோம். இப்ப நீங்க கேட்டிருக்கணுமா இல்லையா? சுவாமி கபிலாச்சாரியர் வைபவம் சொல்லணும்னு கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்கல, கவலைப்பட வேண்டாம். கபிலாச்சாரியா அப்படின்னு ஸ்பட்டமா வர்றது, அதனால அந்த இடத்துல சரித்திரம் சொல்லலாங்கிறதுக்காக தான் அடியேன்னு விட்டு வச்சிருக்கேன். அதனால கபிலாச்சாரியர் அவர் யாரு அப்படின்னா, முதல்ல பகவானுடைய நாபி கமலம், பகவானுடைய நாபியிலிருந்து ஒரு தாமரை உண்டானது. அந்த தாமரையில இருந்து பிரம்மா உண்டானார். நாராயணாத்து பிரம்மா ஜாயதே, நான்முகனை நாராயணன் படைத்தான். அதனால இப்போ பகவானுடைய நாபியில இருந்து பிரம்மா பிறந்தார். பிரம்மா பகவானை கையை கூப்பி என்ன எதற்காக சிருஷ்டி செய்தீர் அப்படின்னு கேட்கிறார். மேற்கொண்டு சிருஷ்டி காரியத்தை நீர் செய்யும், உம்ம சிருஷ்டி செய்பவனாக உமக்கு பதவியை தரேன், மேற்கொண்டு சிருஷ்டி காரியத்தை நீர் செய்யும். பிரம்மாவுக்கு பகவான் கட்டளையிட்டார். இப்போ பிரம்மா அவர் மேற்கொண்டு சிருஷ்டி செய்ய போகிறார். வேதத்தை எப்போதும் சொல்லிக்கொண்டு இருப்பவர் பிரம்மா. வேதத்தை பார்த்து பார்த்து தான் படைக்கிறார். பெண்ணுன்னா இப்படி இருக்கணும், ஆணுன்னா இப்படி இருக்கணும், யானைன்னா இப்படி இருக்கணும், சிங்கம்னா இப்படி இருக்கணும், தேவர்கள்னா இப்படி இருக்கணும், இவர்களுக்கு இத்தனை ஆயுசு, தேவர்களுக்கு இத்தனை ஆயுசு, இவர்களுக்கு இவ்வளவு சக்தி. அப்ப இது எல்லாத்தையும் எதை வச்சு படைக்கிறார்னா வேதத்தை கொண்டு தான் பிரம்மா படைக்கிறார். இப்ப பிரம்மா சிருஷ்டி காரியத்தை செய்யணுங்கிறதுக்காக முதல்ல தன்னுடைய மனசுல இருந்து தன்னுடைய தபோ வலிமையை உண்டாக்கினார். அந்த தபோ வலிமையில இருந்து ஒருத்தர் உண்டானார். அவருக்கு கர்தம பிரஜாபதி அப்படின்னு பேர்.
கர்தம பிரஜாபதி, கஷ்யப பிரஜாபதி இல்ல, கர்தம பிரஜாபதி, கர்தமர் அப்படின்னு பேர். இப்போ கர்தமர் பிறந்த உடனே சிருஷ்டி காரியத்தை செய்வதற்கு நீர் எனக்கு உதவ வேணும் சொன்னார். உடனே கர்தமர் பார்த்து, சிருஷ்டி காரியத்தை செய்யறேன், ஆனா பதி பத்னி ரெண்டு பேர் இருந்தா தானே மேற்கொண்டு சிருஷ்டி காரியத்தை செய்ய முடியும், அதனால எனக்கு ஒரு பத்னியை கொடும் அப்படின்னு கேட்டார். அப்படியா? அப்படின்னா திருமாலை குறித்து நீர் தவம் புரிந்து கொண்டு இரும், விரைவிலேயே உமக்கு பத்னியை தருகிறேன் பிரம்மா சொன்னார். அதனால கர்தம பிரஜாபதி பகவானை குறித்து நாராயணனை குறித்து நெடுங்காலம் தவம் புரிந்து கொண்டு இருக்கிறார். இப்போ பிரம்மா மறுபடியும் தன்னுடைய தபோ வலிமை, இந்த தபோ வலிமையை அப்படியே ரெண்டாக பிரித்தார். தன்னுடைய மனசுல இருந்து தபோ வலிமையை உண்டாக்கினார். அந்த தபோ வலிமையை ரெண்டாக பிரித்தார். ஒன்றுக்கு ஆண் உருவத்தை கொடுத்தார், ஒன்றுக்கு பெண் உருவத்தை கொடுத்தார். அந்த ஆண் உருவம் பெண் உருவம் கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அவளுக்கு சுவாயம்புவ மனு சதரூபா அப்படின்னு பேர். அந்த ஆணுக்கு சுவாயம்புவ மனுன்னு பேர், அந்த பெண்ணுக்கு சதரூபா அப்படின்னு பேர். இப்ப அவ ரெண்டு பேரும் பிரம்மாவனிடத்துல நாங்கள் இருவரும் என்ன செய்ய வேணும் கேட்கிறா. நீங்க ரெண்டு பேரும் பதி பத்னிகளாக இருந்து சிருஷ்டி காரியத்தை மேல மேல வளர்க்க வேணும். இன்னும் உலகமே உண்டாக்கல, மனிதர்கள், தேவர்கள், விலங்குகள், தாவரங்கள் எதுவுமே இன்னும் உண்டாகல. அதனால முதல்ல உண்டானது யாரு? கர்தம பிரஜாபதி. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் உண்டாயிருக்கா, சுவாயம்புவ மனு, சதரூபா. இப்ப அவ ரெண்டு பேரும் நாங்க என்ன பண்ணணும்னு கேட்க, பதி பத்னியாக இருந்து நீங்கள் சிருஷ்டி காரியத்தை செய்ய வேணும் அப்படின்னு சொல்ல, அவர்கள் ரெண்டு பேரும் அவ ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டா. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருமாலை குறித்து நாராயணனை குறித்து 12,000 வருடங்கள் தவம் புரிந்தார்கள். சிற்றின்பத்தை துறந்து அன்னம் இல்லாமல் ஆகாரம் இல்லாமல் திருமாலை குறித்து தவம் புரிந்தார்கள். இப்ப பகவான் அவர்களுக்கு காட்சி கொடுத்தான். காட்சி கொடுத்து மேற்கொண்டு சிருஷ்டி காரியத்தை செய்வதற்கு நான் சக்தியை தருகிறேன் அப்படின்னு கொடுத்தான். இப்ப அவ சிருஷ்டி பண்ண போறா. இப்ப அவர்களுக்கு 2 ஆண் பிள்ளை, 3 பெண் பிள்ளை பிறந்தார்கள். பிரியவிரதன், உத்தானபாதன் அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு பெயர். அதுக்கடுத்து பெண் பிள்ளைகள் ஆகூதி, தேவகூதி, பிரசூதி அப்படின்னு 3 பெண்கள்.
பிரியவிரதன், உத்தான பாதன், அதுக்கப்புறம் ஆகூதி, தேவகூதி, பிரசூதி. அதுல உத்தான பாதன், அந்த உத்தான பாதனுடைய பிள்ளை தான் துருவன். அப்புறம் துருவனுடைய பிள்ளை அங்கன், அங்கனுடைய பிள்ளை வேணன், வேணனுடைய பிள்ளை பிருத்து, பிருத்துவனுடைய பிள்ளை பிராச்சீன பர்கிஸ், பிராச்சீன பர்கிஸனுடைய பிள்ளைகள் அப்படின்னு மேல மேல அந்த உத்தான பாதனுடைய சந்ததி செல்லுகிறது. பிரியவிரதன், பிரியவிரதனுக்கு ஒரு பிள்ளை பிறந்தான் ஆக்னீந்திரன், ஆக்னீந்திரனுக்கு ஒரு பிள்ளை பிறந்தான் நாபி, நாபிக்கு ஒரு பிள்ளை பிறந்தார் ரிஷபதேவர், ரிஷபதேவருக்கு ஒரு பிள்ளை பிறந்தார் ஜடபரதர். இப்போ பிரியவிரதன் அவருடைய சந்ததி இப்படி செல்லுகிறது. அதுக்கடுத்து ஆகுதி, தேவகூதி. ஒவ்வொருத்தரையும் சொல்லட்டுமா? போயிட்டே இருக்கும். எத்தனை சொல்லணும்? 50 தலைமுறை சொல்லட்டுமா? சொல்ல முடியும், போயிட்டே இருக்கும். இப்ப நாம நம்ம கதைக்கு வருவோம். கபிலாச்சாரியருக்கு தானே பார்க்கணும். 3 பெண்கள்னு பார்த்தோம் இல்லையா? அதுல ஒரு பெண்ணுக்கு தேவகூதி அப்படின்னு பேர். அந்த தேவகூதிக்கும் கர்தம பிரஜாபதிக்கும் கல்யாணம் நடைபெற்றது. யாரு கர்தம பிரஜாபதி? பிரம்மாவுடைய முதல் பிள்ளைன்னு பார்த்தோமே. அந்த கர்தம பிரஜாபதிக்கும் தேவகூதிக்கும் கல்யாணம் நடைபெற்றது. அவர்களுக்கு 9 பெண்கள் பிறந்தார்கள், ஒரு பிள்ளை பிறந்தார். கர்தம பிரஜாபதிக்கும் தேவகூதிக்கும் 9 பெண்கள் பிறந்தார்கள், ஒரு பிள்ளை பிறந்தார். அந்த பிள்ளைக்கு கபிலாச்சாரியர் அப்படின்னு பேர். அவருக்கு கபிலாச்சாரியர் அப்படின்னு பேர். அவர் பாத்தாளத்துக்கு கீழே சென்று திருமாலை குறித்து நாராயணனை சிந்தித்துக் கொண்டு இருக்கிறார். பகவானே கபிலாச்சாரியராக அம்சாவதாரம் செய்தான். அதனால கபிலாச்சாரியா. இப்போ தாயார், இந்த கபிலாச்சாரியர் சிறு பிராயத்திலேயே அபார ஞானத்தோட இருந்தாராம். அதனால இப்ப தேவகூதி அவ தன்னுடைய பிள்ளைய வந்து விழுந்து சேவித்து நான் மோட்சம் அடைவதற்குண்டான வழியை எனக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்கிறார். எங்கேயாவது தாய் பிள்ளைய சேவித்து உபதேசம் பண்ணணும்னு கேட்பாளா? கேட்டிருக்கிறாள். கூரத்தாழ்வானுடைய பத்னிக்கு ஆண்டாள் அப்படின்னு பேர். கூரத்தாழ்வானுக்கும் ஆண்டாளுக்கும் பிறந்த பிள்ளை பராசர பட்டர். நாம எந்த விஷ்ணுஸஹஸ்ரநாமத்தை பார்த்துட்டு வரோமோ அந்த விஷ்ணுஸஹஸ்ரநாமத்துக்கு வெகு அத்புத பாஷ்யம் பண்ணவர் பராசர பட்டர். 2 நாளைக்கு முன்னாடி ரங்கநாதனும் ரங்கநாச்சியாரும் தொட்டில் போட்டு தாலாட்டி வளர்த்தான்னு பார்த்தோமே, பராசர பட்டர். அந்த பராசர பட்டர் அவருடைய காலலம்பின ஜலத்தை அவருடைய தாயார் ஆண்டாள் அவ எடுத்துண்டு ஸ்ரீபாத தீர்த்தம் எடுத்து பழம். நேரே கேட்டா ஓ தாய்க்கு போய் எப்படி கொடுக்கறது, கொடுக்க மாட்டேன்னு மறுத்துருவாராம். அதனால வேறொருத்தர் மூலமாக தன்னுடைய பிள்ளையினுடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை தாயாரான ஆண்டாள் எடுத்துக்கொள்ளுவலாம். பகவானுக்கு சந்தேகம் வராது. ஒரு கால் பகவானுக்கு சந்தேகம் வந்தாலும் வரலாம், ராமனுக்கு சந்தேகம் வந்தாலும் வரலாம். ராம அனுஜனான ராமானுஜருக்கு சாஸ்திரத்துல சந்தேகம் வராது. ராமானுஜருக்கு எங்கேயாவது சந்தேகம் வந்ததுன்னா அப்போ அதை தன்னுடைய சீடரான கூரத்தாழ்வான் அவரிடத்துல கேட்டு தெளிந்து கொள்வராம். ஆச்சாரியன் சீடனிடத்துல கேட்டு தெளிந்து கொள்வார்னா அப்ப கூரத்தாழ்வான ராமானுஜருடைய சீடர்னு எப்படி சொல்றது? ஆனா ராமானுஜருடைய சீடர்னா முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது கூரத்தாழ்வான் தான். அதனால ராமானுஜருக்கு சந்தேகம் வராது, ராமனுக்கு வந்தாலும் வரலாம், ராமானுஜனுக்கு வராது. அப்படி ராமானுஜனுக்கு சந்தேகம் வந்தா தன்னுடைய சீடரான கூரத்தாழ்வானிடத்துல கேட்டு தெளிந்து கொள்வராம். கூரத்தாழ்வானுக்கு ஒரு காலம் சந்தேகம் வராது. அவருக்கு ஒரு கால் சந்தேகம் வந்ததுன்னா தன்னுடைய பத்னியான ஆண்டாளிடத்துல கேட்டு தெளிந்து கொள்வராம். அப்ப ஸ்திரீகள்லாம் அந்த காலத்துல எவ்வளவு ஞானத்தோட இருந்திருக்கிறார்கள்னு பார்த்துக்கோங்க. நவ புருஷாளுக்கு மட்டும்தான் ஞானம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த காலத்திலிருந்தே காலக்ஷேபத்துக்கு ஸ்திரீகள் தான் அதிகம். அதனால முதல்ல அவ வந்துருவா. 4 நாள் வீட்டுல போய் சொல்லிகிட்டே இருப்பா. அவர் ரொம்ப நன்னா சொல்றார், ஒரு நாளாவது வாங்குனேன் அப்படின்னு கூப்பிட்டா 5வது நாள் சாற்றுமறை அன்னைக்கு அவர் வருவார். அப்ப ஏதோ புரிஞ்ச மாதிரி இருக்கு, நல்லா சொன்னார். அப்போ சொல்றோமா இல்லையா? அப்ப ஸ்திரீகள்லாம் நல்ல ஞானமுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதனால கூரத்தாழ்வானுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் தன்னுடைய பத்னியான ஆண்டாளிடத்துல கேட்டு தெளிந்து கொள்வராம். இப்ப ஆண்டாளுக்கு சந்தேகம் வந்ததுன்னா ஒரு காலும் வாராது. அப்படி ஆண்டாளுக்கு சந்தேகம் எதுலையாவது சாஸ்திரத்துல வந்ததுன்னா தன்னுடைய பிள்ளையான பராசர பட்டரிடத்துல கேட்டு தெளிந்து கொள்வலாம் ஆண்டாள். அப்படின்னா பிள்ளைக்கு எவ்வளவு ஞானம். அந்த போல இப்ப கபிலாச்சாரியர், கபிலாச்சாரியருடைய தாயார் தேவஹூதி பிள்ளையை விழுந்து சேவித்து மோட்சம் அடைவதற்கு வழியை சொல்லணும் அப்படின்னு கேட்க பிள்ளை பார்த்து கல்யாணமான பிற்பாடு இந்த ஆணும் அந்த பெண்ணும் சேருகிறார்கள். அப்ப அது வரைக்கும் இவனுடைய உடல்ல இருந்த அந்த ஆத்மா பெண்ணனுடைய உடலுக்குள்ளே செல்லுகிறான். அப்போ முதல் மாசம் இலந்தை பழம் இருக்கு இல்லையா, அதனுடைய வடிவத்தை அவன் பெறுகிறான் முதல் மாசம். அதுக்கப்புறம் 10, 15வது நாள்ல எலுமிச்சம்பழம் அளவுக்கு அவன் வளருகிறான். அடுத்த ரெண்டாவது மாசம் 40லிருந்து 45வது நாள் ஒரு தேங்காய் எப்படி இருக்குமோ அதை போல அவன் வளருகிறான். மூணாவது மாசத்துல தான் அவனுக்கு உடல் அப்படிங்கிறது உண்டாகிறது. நாலாவது மாசம் கை உண்டாகிறது, கால் உண்டாகிறது. அஞ்சாவது மாசம் நகம் உண்டாகிறது, முடி ரோமம் அப்படிங்கிறது உண்டாகிறது. ஆறாவது மாசம் பிட்டம் அப்படிங்கிறது உண்டாகிறது. ஏழாவது மாசம் பசி உண்டாகிறது, தாகம் உண்டாகிறது. ஏழாவது மாசத்திலிருந்து தாய் என்ன சாப்பிட்றாளோ அதைத்தான் குழந்தையும் ஏற்றுக்கொள்ளும். எட்டாவது மாசம் அந்த குழந்தை அப்படியே இங்கும் அங்கும் அசைய ஆரம்பிக்கும். வலம் போகும், இடம் போகும், கை காலை உதறும். ஒன்பதாவது மாசம் அப்படியே சுத்தி வருமா, அப்படியே ரவுண்ட் அடிக்குமா அந்த குழந்தை. 10வது மாசம் அதாவது இந்த குழந்தையினுடைய எலும்பு, கை கால் உடல் தலை எல்லாம் சேர்ந்து ஒரே எலும்பா இருக்கும். 10வது மாசம் வாயு பகவான் உள்ள புகுந்து அந்த எலும்பை மூன்றாக முறித்து விடுகிறார். அதனால கழுத்து வரைக்கும் தனி, கழுத்துக்கு மேல தலை அதெல்லாம் ஒரு எலும்பு, அதுக்கப்புறம் கழுத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் ஒரு எலும்பு, அதுக்கப்புறம் தொடை காலு அது வரைக்கும் ஒரு எலும்பு. அப்ப இப்படியே காலம் செல்ல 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 இடி விழுந்தாற் போலே மரணம் அப்படிங்கிறது சம்பவிக்கும். அப்படியே பண்ணின பாவத்துக்கு நரகத்துக்கு செல்லுகிறான் அல்லது சொர்க்கத்திற்கு செல்லுகிறான். அங்கிருந்து ஆகாசத்துக்கு வருகிறான், அங்கிருந்து புருஷனுடைய உடலுக்குள்ளே செல்லுகிறான், ஸ்திரீயினுடைய உடலுக்குள்ளே செல்லுகிறான். கர்ப்பவாசம், பால்யம், யவ்வனம், மரணம், கர்ப்பம், பால்யம், யவ்வனம், மரணம், இப்படியே சுத்தி சுத்தி வரமே. இதுதான் சம்சார சக்கரம் அப்படின்னு பேர். இதிலிருந்து விடுபடுவதற்கு ஒரே வழி நாராயணனுடைய திருவடிகள்ல சரணாகதி செய்வாய். அகலகில்லே நிறையும் என்ன அலர்மேல் மங்கை உரைமார்பா, நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்னில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. அவனுடைய திருவடிகள்ல சரணாகதி செய்வது ஒன்றுதான் இந்த சம்சார சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரே வழி. தாயே தேவஹூதி, நீ நாராயணனுடைய திருவடிகள்ல சரணாகதி செய்வாய், நீ வைகுண்டத்தை அடைவாய் அப்படின்னு பிள்ளை உபதேசம் பண்ணினார்.
அவளும் பிள்ளையினுடைய உபதேசத்தை கேட்டு முக்தி அடைந்தாள் அப்படிங்கிறது சரித்திரம். 535 கபிலாச்சாரியா. அதுக்கடுத்து கிருதஜ்ஞா, நன்மை அறிபவர் அப்படின்னு காட்டினார். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத அடுத்த காலக்ஷேபத்துல நாமும் அனுபவிக்கலாம். ராம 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 சீதா ராம ராம ராம் ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம் ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம் ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம் ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம்.
கிருதம் ஜானாதி இதி கிருதஜ்ஞா. அதாவது பிரசவித்திருந்தால் யாருக்கும் தெரியாம அந்த குழந்தையை தூக்கிட்டு வந்து சரயு நதியில போட்டுருவாங்க. அந்த நதியில அது துடி துடித்து மூழ்கி இறந்து போகுமே, அதை பார்த்து ரசிப்பாங்க.